ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குச்சியாக இருக்கிற ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடியெல்லாம் பார்த்துக்குங்க. அடிக்கடி தான் நான் என்கிட்ட இருக்கிற ரோஜா செடி வச்சு தான் நான் காமிச்சுன்னு இருக்கேன். எப்போனா புதுசாக வாங்கினா அப்போ நான் சொல்லிவிடுவேன் புது செடின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா நம்ம பழைய செடி வச்சு வீடியோ பண்ணால் தான் நல்லாயிருக்கும். புது செடி வச்சு நம்ம வீடியோ பண்ணும்போது யாராலையும் கற்றுக்கவே முடியாது. அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ ரோஜா செடி புதுசாக நம்ம வாங்கி வச்சுருக்குறோம். அது காமிச்சு சொன்னால் நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம வந்து இது ஏற்கனவே ரொம்ப நாள் இந்த செடி பாருங்கள், ரோஜா செடி. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா இது பெரிய செடியாக இருந்தது, இப்போ சின்ன செடியாக ஆயிடுச்சு. எதுக்காகனா நம்ம வெயில் காலத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்க மாட்டோம் சரியாக, அதுக்கு பல நோய் வரும். அந்த சமயத்துலலாம் நம்ம செடி வந்து கட் பண்ண வேண்டியதாக வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி மழை வந்து திருப்பி நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்து அப்படியெல்லாம் காப்பாற்றி நம்ம ஒரு செடி கொண்டு வரோம் ரோஜா செடி. ஏன்னா நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு செடி அது போல் ஆகிடும். ஏன்னா எல்லா செடியும் ஆகாது, சில செடி அது போல் ஆகிடும். நம்ம அதை சரி பண்ணிவிட்டு அதை எப்படியெல்லாம் வளர்க்குறோம் ஒரு செடி இத்தனை வருஷமான்ற மாதிரி நான் சொல்கிறேன். பழைய செடி வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த செடியில் வந்து ஏற்கனவே அடுப்பு கறியெல்லாம் போட்டிருக்கோம். அதே போல் சாம்பலெல்லாம் போட்டிருக்கோம். வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்குறோம் இந்த பிளான்ட்டுக்கு. அதே போல் டீ தூள், முட்டை ஓடு அதெல்லாமே கொடுத்துருக்குறோம். எப்படியெல்லாம் கொடுத்துருக்குறோம்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த பிளான்ட்டெல்லாம் வச்சு நான் வீடியோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த பிளான்ட் பாருங்கள், ரோஜா செடி. இதுவும் அதே போல் தான் நம்ம வந்து வாழைப்பழம் வந்து முழு வாழைப்பழம்லாம் கூட இதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி வச்சா கூட நிறைய தளிர் வரும். இப்போ நல்லா ரெட் கலரில் வந்துருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தளிர்லாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இப்போ இந்த செடி எல்லோ கலரு ரோஸு நிறைய மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு என்ன போட்டிருக்கிறோன்னா கடுகு பவுட்ரு தான் நம்ம போட்டிருக்கோம். கடுகு பவுடரோட எள்ளு பவுடரும் சேர்த்து பிளான்ட்டு கொடுத்துருக்குறோம் ரோஸ் பிளான்ட்டுக்கு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு நிறைய மொட்டு வந்திருக்கு. மொட்டு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் பெருசாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பால் வந்து தண்ணியில் கலந்து செடி குத்தணும். அதாவது மில்க் வந்து ஒரு கிளாஸ் வாட்டருக்கு இல்லை 2 கிளாஸ் வாட்டருக்கு 1/4 கிளாஸ் பால் கலந்து ஒரு பாட்டுக்கு சொல்கிறேன். நம்ம செடி கொடுத்தோம்னா அந்த மொட்டெல்லாம் பெருசாகும். அதே போல் முட்டை ஓடு கூட அடிக்கடி நீங்கள் கொடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி சாயிலுக்குள்ளே கலந்து விடலாம் பூ பெருசாகிறதுக்கு. இந்த ரோஜா செடிக்கு தான் Liquid Fertilizer கொடுக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் சாயிலுக்குள்ளே பள்ளம் தோண்டி வச்சுருக்கிறோம். கொஞ்சமாக வாழைப்பழம் தோல் கூட நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே இந்த செடி வச்சு வீடியோ பண்ணியிருக்கேன். இது வந்து ஊதா கலர் ரோஸு, ஒரு மாதிரி ப்ளூ கலர், லைட் ப்ளூ சேர்ந்த மாதிரி இருக்கும். சங்கு பூவெல்லாம் வரும் பாருங்க, ரொம்ப லைட் ஊதா அந்த மாதிரி பூ இது. இதுக்கு வந்து ஏற்கனவே நான் கொடுத்து சொல்லியிருக்கிறேன்.
புளிச்ச ரைஸ் வாட்டர்லாம் கூட கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னா பாருங்கள், கொஞ்சமாக பீட்ரூட் வந்து பழைய பீட்ரூட் இருக்கும், அது வந்து நீங்கள் தேங்காய் சீவலில் சீவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஊற வைக்கணுன்னாக்கா நம்ம இந்த மாதிரி தேங்காய் சீவலில் சீவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அந்த பீட்ரூட் சீவல் எடுத்துகிட்டு நம்ம தண்ணிக்குள்ளே போடணும். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு, அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதுமானது. ஒரு நைட்டோ இல்லை 2 டேஸ் ஊற வச்சுட்டு செடி கொடுக்கலாம். நீங்கள் 2 டேஸ் ஊற வைக்கிறீங்கன்னா நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ இது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் இன்னும் 2 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு அப்போ செடி கொடுக்கணும். 3 டேஸ் ஊற வச்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நைட்டு மட்டுமேனா நீங்கள் அப்படியே கூட 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் இந்த பீட்ரூட்டு சீவல் வந்து நம்ம அதில் கலந்து ஊற வச்சுட்டு ஊற்ற போகிறோம். ஏன்னா ஒரு நைட்டு மட்டுமே ஊறினதுன்னா நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம், பிளான்ட்டுக்கு தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பீட்ரூட் தண்ணி ஊற்றும் போது டீ தூள்லாம் போடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பீட்ரூட் வந்து தண்ணியில் ஊற வச்சு நம்ம கொடுக்கும்போது நிறைய தளிர் வரும். அந்த தளிர்லாம் கூட சிகப்பாக இருக்கும், ரெட் கலரில். இந்த ரோஸ் பிளான்ட்டில் குச்சியாக தான் நிற்கிது, எங்கள் தளிர்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ தான் நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா பாருங்கள், சின்ன சின்னதாக எழும்பி இப்போ தான் வருது. நம்ம அந்த சமயத்துலேயோ இல்லை குச்சியாக இருக்கிற ரோஜா செடியில் நீங்கள் சுத்தமாக வரல செடியில் தளிர், அந்த சமயத்துலேயும் லைட்டாக தளிர் அப்போ தான் எடுக்குது அப்படின்னும் போது நீங்கள் இந்த பீட்ரூட் யூஸ் பண்ணலாம். நிறைய தளிர் வரும் ரோஜா செடியில். இப்போ நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டோம். நீங்கள் பெரிய பாட்டு இருந்ததுன்னா 3 கிளாஸ் 4 கிளாஸ் அளவுக்கு கொடுக்கலாம். சின்ன பாட்டுன்னா 2 கிளாஸ் 1 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் இந்த பீட்ரூட் தண்ணி கொடுக்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.